வணக்கம், இது உங்கள் Tamil star channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த ஒரு இலையை நீரில் போட்டு கொதிக்க வச்சு தினமும் குடிச்சிங்கன்னா உங்களுடைய எடை மளமளவென குறையுமா. ட்ரை பண்ணி பாருங்க. நம் வீட்டில் சமையல் அறையில் ஏராளமான மருத்துவ குணம் நிறைஞ்ச பொருள்கள் இருக்கு. அதில் தினசரி சமையலில் தாளிக்கும் போது பயன்படுத்தும் ஒரு பொருள் தான் பிரியாணி இலை. நிறைய பேர் பிரியாணி இலையை வெறும் நறுமணத்துக்காக தான் சேர்க்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையில் பிரியாணி இலை ஏராளமான மருத்துவ குணங்கள் கொண்டிருக்கு. இந்த இலையை சமையலில் சேர்க்கிறத தவிர இதை நீரில் போட்டு கொதிக்க வச்சு அந்த நீரை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை பார்க்கலாம். இந்த இலையில vitamin A, vitamin C, vitamin B six, அது மட்டும் இல்லாமல் மேங்கனீஸு, கால்சியம், இரும்பு சத்து போன்ற அதிகமான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. பாரம்பரிய மருத்துவத்திலும் இந்த பிரியாணி இலை பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக பயன்படுத்தப்பட்டு வருது. இப்போ பிரியாணி இலையை நீரில் கொதிக்க வச்சு குடித்தோம்னா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். செரிமான பிரச்சனைகள் நீங்கும். நீங்கள் செரிமான பிரச்சனையில அதிகமாக சந்திக்கிறீங்களா? அப்படின்னா பிரியாணி இலையை நீரில் கொதிக்க வச்சு குடிங்க. அந்த இலையில இருக்கிற சத்துக்கள் செரிமான நொதிகளோட உற்பத்தியை தூண்டி உணவுகளை சிறிதா உடைச்செறிஞ்சு அஜீரண கோளாறுகள் ஏற்படாம தடுக்குது. மேலும் பிரியாணி இலையில இருக்கிற சேர்மங்கள் வந்து வயிற்று புண்ணை வந்து ஆற்றும். குடல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த நீரை குடிக்கிறது மிகவும் நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். பிரியாணி இலையில ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் விட்டமின்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த பிரியாணி இலைய நீர்ல போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம தற்போது ஹெச்எம்பி வைரஸ் பரவிட்டு இருக்கிறதுனால தினமும் அரை டம்ளர் இந்த நீரை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுப்பெற்று தொற்றுகளோட அபாயத்தை குறைக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது. பிரியாணி இலை வந்து இன்சுலின் உணர்வு திறனை மேம்படுத்துறது மட்டும் இல்லாம ரத்த சர்க்கரையினோட அளவை குறைக்க உதவி செய்யுது. சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இயற்கை வழியில இந்த ச ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தணும்னு நினைச்சிங்கன்னா காஃபி டீக்கு பதிலாக பிரியாணி இலையோட நீரை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலனளிக்கும். இதய பிரச்சனைகளை தடுக்கப்படும். பிரியாணி இலையில இருக்கிற குறிப்பிட்ட கலவைகள் வந்து இதயத்தோட நுண் குழாய்களை வலுப்படுத்துறதுக்கு உதவி செய்யுது. இதன் மூலம் ரத்த அழுத்தம் குறைவதோடு மட்டும் இல்லாம உடல்ல இருக்கிற ரத்த ஓட்டமும் மேம்படுத்துது. முக்கியமா பிரியாணி இலை நீரை குடிச்சிட்டு வந்தோம்னா கெட்ட கொலஸ்ட்ராலோட அளவு குறைஞ்சி இதய நோயாளிகளோட அபாயத்தையும் குறைக்குது.
எடை இழப்பு. உடல் பருமனால் அவசியப்படுறவங்க, இதை சிரமப்படாம குறைக்கணும்னு நினைக்கிறவங்க பிரியாணி இலை நீரை பெரிதும் உதவி செய்யுது. ஏன்னா இந்த நீர் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தி அதிகப்படியான கலோரிகளை எரிச்சு உடல் எடையை குறைக்க உதவி செய்யுது. பிரியாணி இலை தண்ணீரை வந்து குடிச்சிட்டு வர்றது மூலமா உடல்ல தேங்கி இருக்கிற அதிகப்படியான நீரை வெளியேற்றி உடலை லேசாகவும் ஆற்றலுடனும் வைக்க உதவி செய்யுது. மாதவிடாய் பிடிப்புகள் நீங்கும். மாதவிடாய் காலத்துல கடுமையான வயிற்று வலியை சந்திக்கிற பெண்களுக்கு பிரியாணி இலை தண்ணீர் ஒரு சிறந்த தீர்வா இருக்கும். இதுக்கு அதுல இருக்கிற அழற்சி எதிர்ப்பு பண்புகள் தான் காரணம். இது வந்து கர்ப்பப்பை தசைகளை தளர்த்தி வயிற்று பிடிப்புகள் மற்றும் அசௌகரியத்தை குறைக்குது. அதோடு மட்டும் இல்லாம மாதவிடாய் கால உடல் சோர்வையும் போக்க உதவி செய்யுது. சிறுநீரக ஆரோக்கியம் மேம்படும். பிரியாணி இலை தண்ணீரை போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தோம்னா உடல்ல இருந்து அதிகப்படியான நீரையும் நச்சுக்களையும் வெளியேற்றிடும். இதனால சிறுநீரகங்கள்ல சிறுநீர்கள் கற்கள் உருவாகிறது தடுக்கப்படுறதோடு மட்டும் இல்லாம சிறுநீரகங்கள் வந்து சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். பிரியாணி இலை நீரை தயாரிப்பது எப்படி? பிரியாணி இலை நீரை தயாரிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்துல ஒரு கப்பு தண்ணீரை ஊற்றி அடுப்புல வச்சுட்டு அதுல ரெண்டு டு மூணு பிரியாணி இலைகளை சேர்த்து அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் அதை இறக்கி வடிகட்டி சுவைக்கேற்ற மாதிரி தேன் மற்றும் எலுமிச்சைப்பழ சாற்றை சேர்த்து கலக்கிக்கணும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஒரு நாளைக்கு ஒன்று டு ரெண்டு முறை குடிக்கலாம். குறிப்பு: பிரியாணி இலை தண்ணீரை என்னதான் ஆரோக்கியமானதாக இருந்தாலும் அளவாக குடிக்கணுங்கிறது அவசியம். அளவுக்கு அதிகமாக குடிச்சிங்கன்னா அது இரைப்பை குடல் பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். ஆரோக்கியமான பிரச்சனைகளுக்காக மருந்து மாத்திரைகளை தினமும் எடுக்கிறவங்க இந்த தண்ணியை குடிக்கும் முன்னாடி டாக்டரை கேட்டுக்கணும். பிரியாணி இலை நீரின் முழு பலனை பெறணும்னு நினைச்சிங்கன்னா நல்ல உயர்தரமான பிரியாணி இலையை பயன்படுத்தணும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கும் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.